பெண்ணை பார்க்க வர அப்படி நம்மளுடைய பீரஸு. நம்ம பெண்ணோடைய நிலமை என்ன ஆக போகுதுன்னு தெரியல போங்க.
இந்த எபிசோடில் வர எல்லாமே கற்பனை தான், எதுவும் உண்மை கிடையாது. இதை உண்மைன்னு நம்புனீங்கன்னா கம்பெனி பொறுப்பாகாது. ஸோ இப்போ வாங்க நம்ம எபிசோடை ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
ஸோ நம்ம எபிசோடோடைய ஸ்டார்டிங் சீன்லேயே நம்மளுடைய அல்டிமேட் பெண்ணை தான் காமிக்கிறாங்க. இந்த எபிசோடை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். யார் யாரெல்லாம் நம்மளை Instagramல ஃபாலோ பண்ணலையோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், மறக்காமல் ஃபாலோ பண்ணிடுங்க. இப்போ நம்ம எபிசோடை ஸ்டார்ட் பண்ணிடலாம். இந்த ஒரு ஃபார்மை பார்த்து நம்ம வெஜிட்டா ஆடி போய் அசந்து போயிருக்கிற அப்படி இந்த ஒரு ஃபார்மை எப்படி இவன் எடுத்தான்றது தெரியல. இது ஒரு சுப்ரீம் லெவல் ஃபார்முன்றதை வேற சொல்லிக்கிட்டு நம்மளுடைய வெஜிட்டா பயங்கரமான ஒரு ஆக்ரோஷத்தில் இருக்கா அப்படி. பட் அதுக்கப்புறம் நிதானமாகி இப்போ இதை நான் இவனை தோக்கடிச்சு நான் யாருன்றதை காமிக்கிறேன்டா, சுப்ரீம் லெவலாக இருந்தாலும் எனக்கு காலுக்கு கீழே தான்டா, நான் பிரின்ஸ் வெஜிட்டான்னு சொல்லிட்டு சூப்பர் சைன் ப்ளூ எடுத்துட்றா அப்படி. எவல்யூஷன் ஃபார்மை வேற எடுத்து சும்மா சண்டையில் பங்கம் பண்ண ஆரம்பிச்சிட்றா அப்படி. நம்ம பென்னுக்கும் நம்ம இவர் வெஜிட்டாவுக்கும் இடையில இப்போ ஒரு பயங்கரமான பொழக்கிற சண்டை நடந்துக்கிட்டு இருக்கா. இந்த ஒரு சண்டையை நம்மளோட இவன் கோகுவும் பார்த்துட்டு அப்பா வெஜிட்டா இப்படி போட்டு பொலா காட்டு கட்டுறானே பாவத்தை, அந்த பயலை தெரியாத்தனமாக கூட்டிகிட்டு வந்துட்டணும்னு ஒரு பக்கம் யோசனையை போடுற அப்படின்னு நம்ம கோகு. இந்த பக்கம் நம்ம வெஜிட்டா நீ எவ்வளோ பவர்ஃபுல்லானவனா வேணா இருந்துக்கோ, ஆனால் உன்னால் என்னை தோக்கடிக்கவே முடியாது, நீ தோக்க பிறந்தவன்டா அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க நம்ம பென்னு இவன் என்னடா இவ்வளோ டைலாக் விட்றான், இப்போ பாடுறா நான் யாருன்றதை உனக்கு காமிக்கிறேன்டா அப்படின்னு நம்ம பென்னு ஒரு பக்கம் சொல்லிக்கிட்டு இருக்கா அப்படி. ஸோ இந்த பவரை ஃபுல் பவரை பாடுறா அப்படின்னு சொல்லிட்டு பவரை ரேஜ் பண்ண சும்மா பவர் வேற லெவலில் போய்கிட்டு இருக்கு, திருக்கி விட்றா அப்படின்னு நம்ம பென்னு. இந்த அளவுக்கு பவர் இந்த சுப்ரீம் ஃபார்முக்கு இருக்குன்ட்டு நம்ம பென்னுக்கே இது வரைக்கும் தெரியாது போல இருக்கு. அந்த அளவுக்கு ஒரு பயங்கரமான ஒரு ரேஜ்.
இவ்வளோ ரேஜ் இவ்வளோ நேரம் எங்கடா வச்சிருந்தேன்ற மாதிரி பயங்கரமான ஒரு எக்ஸ்ப்ளோஷனை ஏற்படுத்தி சும்மா இந்த சுற்றி இருக்கிற எல்லா இடமும் சர்வநாசமாயிடுச்சு. அந்த அளவுக்கு பயங்கர பங்கமாக நம்மளுடைய பென்னு பவரை யூஸ் பண்ணி அட்டாக் பண்ணுற அப்படின்னு நம்ம வெஜிட்டாவை ஒரு செகண்ட் நம்ம வெஜிட்டாவே இந்த ஒரு ஃபார்மை பார்த்து, அதாவது இந்த ஒரு அட்டாக்கை பார்த்து மறண்டு போயிட்டான். எப்பட்றா இவன் இந்த அளவுக்கு பயங்கரமாக அட்டாக் பண்ணுறான் அப்படின்ற மாதிரி சுற்றி இருக்கிற இடம்லாம் சும்மா பயங்கரமான சர்வ நாசத்துக்கு உள்ளாயிடுச்சு. அந்த அளவுக்கு ரொம்ப பயங்கர ஃபோர்ஸோட வெறியோட அட்டாக் பண்ணியிருக்கான் நம்மளுடைய பென்னு. இதை பார்த்து நம்ம வெஜிட்டா மட்டும் ஆடி போல, நம்மளுடைய கோகுவே அசந்து போயிட்டான். பரவாயில்ல இவனுக்குள்ள திறமை இருக்கு, பேசாம இவனையும் டோர்னமெண்ட் ஆஃப் பவரில் சேர்த்துக்கலாமா அப்படின்ற ஒரு டவுட்ல இருந்தேன், கன்ஃபார்ம் பண்ணிக்கலாமா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்க, இதுதான் உன்னோட அட்டாக்கா, இப்போ பாடுறா என் அட்டாக் அப்படின்ட்டு நம்மளோட இவர் வெஜிட்டா ஒரு கெத்தான டைலாக் ஒரு அப்படி சைன் இல்லையா சும்மா பொலா காட்டு காட்ட ஆரம்பிச்சார் அப்படி நம்ம வெஜிட்டா நம்ம பெண்ணை போட்டு அந்த புரட்டு புரட்டுறா அப்படியா. நம்மளுடைய பெண்ணுக்கு மார்ஷியல் ஆர்ட்ஸ் ஃபைட்டிங் ஸ்கில்ஸ் எல்லாம் எதுவும் கிடையாதுல்ல, இப்போதான் பழகுற அப்படி. அதனால நம்ம பெண்ணால் அவ்வளோ இதுவாக அடிச்சு துவம்சம் பண்ண முடியல. நம்ம வெஜிட்டா ஆனால் துவம்சம் பண்ணுற அப்படி. இதை பார்த்துட்டு நம்மளுடைய இவன் கோகுவோ இவன் அடிக்கிற அடியை பார்த்தா அவனோட ஏலியன் வாட்ச் உடஞ்சி போயிடும் போல இருக்கே. எப்பா வெஜிட்டா கொஞ்சமாவது பொறுமையாக அடிப்பா, நான் வாட்சை கிச்ச உடச்சிட்டேன்னா அவ்வளோதான், நம்மளுடைய நம்பிக்கையே போயிடுச்சு, ஒரு ஆள் வேற குறையுது, நீ தான் ஏதாவது பண்ணி ஆகணும் அப்படின்ற மாதிரி நம்மளுடைய விவரம் யோசிச்சுட்டு இருக்கா அப்படி. ஸோ எப்படி இவன் டைம் அவுட் ஆகி இவன் திருப்பி நார்மல் ஃபார்முக்கு வந்துடுவான். ஆனால் எப்போ வருவான்னு தெரில. நம்ம வெஜிட்டா மட்டும் இதுக்கு தெரிஞ்சிச்சுன்னா அவ்வளோதான் ஷாக் ஆகி போயிடுவான். என்னடா தம்பி வா மோதி பார்த்தலாம் அப்படின்ற மாதிரி நம்ம வெஜிட்டா வேற ஒரு பக்கம் கங்கணம் கட்டிக்கிட்டு சுற்றிக்கிட்டு இருக்கா அப்படி. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம பென்னும் பயங்கரமாக சண்டை போடுறான். இவனுடைய லெஜண்டரி இந்த ஒரு சுப்ரீம் சயன் ஃபார்மை பார்த்து நம்மளுடைய இவரே வெஜிட்டாவே ஆடி போய் அசந்து போயிருக்கிறான். எப்படி இந்த அளவுக்கு ஒரு சயனால் இவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்க முடியுது? அதாவது இவன் உண்மையான சயனில் ஒரு காப்பி சயனு, காப்பி சயனுக்கே இவ்வளோ பவர் இருந்தால் ஒரிஜினல் சயன் எனக்கு எவ்வளோ பவர் இருக்குன்ட்டு ஒரு பயங்கரமான ஒரு பிளாஸ்ட்டை பண்ணலாம்ட்டு தலைவன் ரெண்டு கையும் ஒன்று சேர்த்து அப்படியே ஒரு பெரிய எனர்ஜி பாலை உருவாக்கி எனர்ஜி பீம் அட்டாக் பண்ணுறான் நம்மளுடைய குபேர பெண்ணை நோக்கி. ஸோ நம்ம வெஜிட்டா குறி தப்பலை, நம்ம பென்னு மேலே டைரக்ட் ஹிட்டு, சும்மா பயங்கரமான ஒரு பிளாஸ்ட். இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டில் நம்ம பென்னு மாட்டுவான்ட்டு யாராவது எதிர்பார்த்துருப்பாங்களா? நானே எதிர்பார்க்கல. நம்ம பென்னு என்ன ஆனான்னு தெரில. அப்படி பார்த்துக்கிட்டு இருந்தா பென்னு திருப்பியும் அதே மாதிரி ஒரு ரேஜ் எடுக்கிறான். எப்பட்றா இதெல்லாம் நடக்குது, இந்த என்ன உலகம் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. நம்ம பென்னு இவ்வளோ அட்டாக் பண்ணியும் இன்னும் பவரை ரேஜ் பண்ணிக்கிட்டு இருக்க டக்குன்னு டைம் டைப் போயிருது. நம்மளுடைய அல்டிமேட்ரிக்ஸில் சார்ஜ் தீர்ந்து போயிடுச்சு. ஸோ நம்ம பென்னு பயங்கரமாக பவர் அப் பண்ணிக்கிட்டு கீழே இந்த மாதிரி ஒரு சோதனை நடக்கும்னு எதிர்பார்க்கலாம். நம்ம வெஜிட்டா ஒரு பக்கம் பயங்கரமாக பவர் அப் பண்ணி இதுக்கு மேலே ஒன்றை நானும் விட மாட்டேன்டான்ட்டு அவங்க ஒரு பக்கம் பவர் அப் பண்ணி அட்டாக் பண்ணலான்ட்டு போகையில் நம்ம பென்னு எப்பா என் வாட்சில் சார்ஜ் இல்லைப்பா, பாருப்பா என்னுடைய வாட்சில் சார்ஜ் இல்லை, நான் நார்மலாக ஆகிட்டேன், தயவு செய்து அட்டாக் பண்ணிடாதீங்கடா எப்பா அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க என்னடா ஆச்சு, இவன் ஏன் திருப்பி நார்மல் ஃபார்ம் கொண்டான்? ஏய் பழையபடி அந்த ஃபார்முக்கு போ, உன் கூட நான் சண்டை போட்டு உன்னை நான் தோக்கடிக்கணும்னு சொல்லிக்கிட்டு இருக்க நம்மளுடைய கோகு இந்த பக்கம் நின்றுக்கிட்டு அவனுடைய சார்ஜ் நின்று போச்சு அவன் வாட்சில். ஸோ அவன் வாட்ச் ரீசார்ஜ் ஆகிறதுக்கு சில நேரம் எடுத்துக்கும் அப்படின்ட்டு சொல்ல நம்மளுடைய வெஜிட்டா பயங்கரமான சாக்கு. என்னடா இந்த வாட்சில் இந்த மாதிரிலாம் ஒரு கோளாறு இருக்குதா, இந்த கோளாறு பிடிச்ச வாட்சை வச்சுக்கிட்டு இவன் எதுக்குடா இப்படி சுற்றிக்கிட்டு இருக்கிறா, இவனை எங்கிட்டாவது போய் பூச்சி முந்து குடிச்சு சாவ சொல்கிறான் அப்படின்னு நம்ம வெஜிட்டா ஒரு பக்கம் மூஞ்சி லட்ச மாதிரி பேசுகிறா. அப்படி அவ்வளோ பவர்ஃபுல்லான ஃபார்ம் எடுத்தானே உன்னைய போட்டு புலந்தானே, அப்போ உனக்கு ஞாபகம் இல்லையா அப்படின்னு மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க எப்பா கொஞ்சம் நேரம் அமைதியாக இருங்கப்பா, எனக்கே ரொம்ப டயர்ட் ஆகி போயிடுச்சு, இந்த மாதிரி நான் அல்டிமேட் ஃபார்ம் அதிகமாக யூஸ் பண்ணதே இல்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க அந்த இடத்துக்கு தான் தலைவன் யாரு பீரஸ் வந்துடுறா. அப்படி பீரஸ் வந்து அவருடைய வேலையை காமிச்சு விட்டுறாரு அப்படின்றது நல்லா தெரியுது. நம்மளுடைய பீரஸை பார்த்தது நம்மளுடைய கோகுக்கே பயங்கரமான ஷாக்கு. பீரஸ் நீங்கள் எதுக்காக இங்கே வந்தீங்க? நான் தான் பத்து பேரை செலக்ட் பண்ணி கூட்டிகிட்டு வந்துடுறேன்னு சொன்னேன்ல. உன்னை பார்க்க யாரா வந்தா மாங்கா, நாங்கள் இந்த பெஞ்சமின் டெனிசனை பார்க்கறதுக்காக தான் வந்திருக்கோம் அப்படின்ட்டு பென்டன் மேலே குறியாகி தான் வந்திருக்காங்க. வினோதமான ஒரு வாட்சை வச்சிருக்கான். அந்த வாட்சை வச்சு ஏலியனா மாறுறான். அதே சமயத்தில் இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் ஜெனோசாமாவை பற்றி வேற விசாரிச்சிருக்கான். நீ யார், எந்த மல்டிவர்ஸ்லேருந்து உன்னை அனுப்பிச்சிருக்காங்க, நீ எந்த இடத்துலேருந்து வந்திருக்க, எதுக்காக வந்திருக்க, உன்னுடைய நோக்கம் என்னன்றதை சொல்லு, நீ அதை மட்டும் நீ சொல்லலைன்னு வை நான் உன்னை அழிச்சிருவேன் அப்படின்ட்டு நம்ம ஹாக்காய் பவரை யூஸ் பண்ணி அப்படியே நிப்பாட்டிக்கிட்டு இருக்க அப்படின்னு நம்மளோட இவர் தான் கோகு தான். அட பீரஸ் இவன் நல்லவன் தான்ப்பா, இவன் தான் நம்ம டோர்னமெண்ட் ஆஃப் பவருக்கு யூஸ் பண்ணிக்கலாம்ட்டு நானும் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன், இவனை ஒன்றும் பண்ணிடாதீங்கன்னு சொல்ல அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது, நான் தான் சொல்லணும். இவன் இந்த மல்டி வேற ஒரு மல்டிவர்ஸ்லேருந்து வந்திருக்கான், இவன் நம்ம யூனிவர்ஸ்க்கு ஒரு பெரிய த்ரெட்டாக கூட மாறலாம், என்கிட்ட இவனை பற்றி நல்லாவே தெரியும், எனக்கு இவனுடைய வாட்சை பற்றியும் நல்லா தெரியும், அதனால நீங்கள் அதை பற்றிலாம் கவலைப்படாதீங்க பீரஸ் அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க ஏ முட்டா பயலே, இவனுக்கு போய் வக்காலத்து வாங்கிட்டு இருக்க, இவன் ஏதாவது பண்ணிட்டானா என்னடா பண்ணுவ அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க, இவனை நான் இப்போவே அழிச்சிட்றேன் அப்படின்னு சொல்ல நம்மளுடைய கோக்கு முன்னாடி வந்து நிற்கிறா. அப்படி இவனை நீங்கள் எதுவும் பண்ணிடக்கூடாது பீரஸ், ஏன்னா இவன் நமக்கு முக்கியமானவன், இவன் ரொம்ப பவர்ஃபுல்லானவன், உங்களுக்கே தெரியும்ல. ஒழுங்கா வழியை விட்டுரு கோகு, இல்லாட்டினா உன்னையும் சேர்த்து அழிச்சிருவேன். நீ டோர்னமெண்ட்டுக்கு முக்கியன்றதுனால தான் உன்னை உயிரோட வச்சிருக்கேன், இல்லாட்டினா உன்னை எப்பயோ நான் அழிச்சிருவேன்டா அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க. நம்ம யூனிவர்ஸ் தப்பிக்கணும்னா நீ தான் முக்கியமான ஆள், அதனால தான் விட்டு வைக்கிறேன், ஒழுங்கு மரியாதை வழியை விடு அப்படின்னு சொல்ல, சரி நான் இங்கே வந்த காரணத்தை சொல்லிடுறேன் அப்படின்ட்டு எல்லா விஷயத்தையும் நம்மளுடைய பென்னு நம்மளுடைய இவர் எல்லார்கிட்டையும் சொல்கிறா. ஜீவாரேஸ்லேருந்து நம்ம பீரஸ் வரைக்கும் எல்லாத்தையும் சொல்ல, இதை கேட்டது நம்ம பீரஸும் நீ எதுக்காக வந்திருக்கேன்றது இப்போ தான் எனக்கு புரியுது. அப்போ அந்த ஏலியன் வாட்சை வச்சு உன்னால் யார் மாதிரி வேணாலும் மாற முடியுமா அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்க எல்லாரும் ஆச்சரியமாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. என்னதான் நடக்க போகுதுன்னு தெரியாமல் முழித்தள்ளியும் இருக்கிறாங்க எல்லாரும். ஸோ நீ ஜெனோசாமா மீட் பண்ணி அவருடைய இது என்னமோ சொல்கிற என்னத்தையோ கலெக்ட் பண்ணணும்னு நினைக்கிற, சரி நான் யோசிக்கிறேன் இதை பற்றி அப்படின்னு சொல்லிக்கிட்டு நமக்கு இவன் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருப்பான், இவன் ரொம்ப பவர்ஃபுல்லானவன், இவன் வாட்சை பற்றி தான் நீங்களே பார்த்தீங்கல்ல பீரஸ் அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க. சரி சரி எனக்கு இப்போ ரொம்ப பசிக்குது, அந்த புல்மா பொண்ணு எங்கே இருக்கா, எனக்கு தேவையான சாப்பாடெல்லாம் இப்போ வந்தாகணும் அப்படின்ற மாதிரியோடைய பீரஸும் சொல்ல, நான் இங்கே தான் இருக்கேன், இவ்வளோ நேரம் நீங்கள் பேசினது எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன், உங்களுக்கு சோறு வேற கேட்குதா, சோறு சரி பண்ணி தொலைகிற எல்லாத்தையும் என்னைய போட்டு தள்ளிடுவீங்களே. சரி இந்த டோர்னமெண்ட் ஆஃப் பவர்லலாம் நான் கலந்துக்க விரும்பலை அப்படின்ற மாதிரி நம்ம வெஜிடா ஒரு பக்கம் முன்னு வைக்க, என்னங்கடா இது இப்படி ஷாக் கொடுக்குறீங்களே அப்படின்ற மாதிரி நம்மளுடைய கோக்கும், எப்பா நீ இந்த டோர்னமெண்ட் ஆஃப் பவரில் கண்டிப்பாக கலந்துக்கிட்டே ஆகணும், இல்லைன்னா நம்ம யூனிவர்ஸே வேனிஷ் ஆயிரும்பா அப்படின்னு சொல்ல, என்னடா உளறிக்கிட்டு இருக்க, நம்ம யூனிவர்ஸ் ஏன்டா வேனிஷ் ஆகும், என்னடா பண்ணி வச்ச அப்படின்ற மாதிரி கேட்க, அப்போதான் நம்ம கோகு எல்லா உண்மையும் உடைக்கிறா. அப்படி அட தற்கூரி பயலே, கையை காலை வச்சுக்கிட்டு சும்மா இருக்க மாட்டேடா, இந்த மாதிரி ஏதாவது லூசுத்தனமான வேலையை தான் பார்ப்பேன் அப்படின்ற மாதிரி நம்மளுடைய வெஜிடா திட்டி விட, வேற வழியே இல்லை, இப்போ நமக்கு பத்து பேர் தேவை, அதனால நீயும் கலந்துக்கிட்டு தான் ஆகணும், நம்ம ஜெயிக்கிறதுக்கான ஹை பாசிபிலிட்டிஸில் நீயும் ஒருத்தன் அப்படின்னு நம்மளுடைய இவர் சொல்கிறா. அப்படி யோ என் ஒய்ஃப் ப்ரெக்னெண்ட்டாக இருக்காயா, நான் எப்படியா வர முடியும் என் ஒய்ஃபை விட்டுட்டு அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க, அப்படின்னா உன் ஒய்ஃபும் இருக்க மாட்டா, இந்த உலகமே இருக்காத போது இந்த குழந்தைய வச்சுக்கிட்டு என்னடா பண்ண போற அப்படின்ற மாதிரி நம்மளுடைய பீரஸும் கேட்டு விட, நம்மளுடைய புல்மாவும் வேற வழியே இல்லை, நீங்கள் இங்கேருந்து கிளம்பி தான் ஆகணும், நீங்கள் போய் பார்த்துக்கோங்க, எல்லா விஷயத்தையும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி நம்மளுடைய புல்மாவும் நம்மளுடைய வீர அனுப்பிச்சு விட, உண்மையதான் சொல்றியா இல்லை ஏதாவது பிளானிங்னு வச்சிருக்கியா அப்படின்ற மாதிரி நம்ம வீர வெஜிட்டா புல்மாவுக்கு லைட்டாக பயப்படுறா. அப்படி யோ இந்த பிளானட்டே அழிஞ்சு போயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் நம்ம பிள்ளை இல்லைல்ல எப்படியா வாழும், ஒழுங்கு முறையாக போயா அப்படின்ற மாதிரி நம்மளுடைய புல்மாவை அனுப்பிச்சு விட, நல்ல வேலை புல்மா நீ இந்த மாதிரி ஏதாவது சொன்ன, குழந்தை பெற்றுக்கிறது நீ, இவன் எதுக்கு கூட இருக்கணும், இவனா குழந்தை பெற்றுக்க போறான் அப்படின்ற மாதிரி நம்மளுடைய இவர் கலைச்ச கலாய்ச்சி விட, இன்னொரு தடவை இந்த மாதிரி ஏதாவது பேசுன உன்னை அடிச்சு தொங்க விட்டுருவேன் அப்படின்ற மாதிரி நம்மளுடைய இவர் வெஜிட்டா பயங்கரமான ஒரு காண்டாயிட்டா. அப்படி ஸோ இங்கிட்டு நம்மளுடைய புல்மாவை தான் காமிச்சுக்கிட்டு இருக்காங்க. புல்மாவோடைய வயித்தை பார்க்குறீங்களே எவ்வளோ பெருசாக இருக்குது, கொஞ்ச நாளில் குழந்தை பிறந்துடும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க நம்மளுடைய வீஸ் அங்கே வந்துடுறா. அப்படி என்ட்ரி கொடுக்குற. அப்படி குழந்தை பெற்றுக்கிறதுக்கு நீ ஏன் கஷ்டப்படுற, நான் அதுக்கு வழி பண்ணிடுறேன் அப்படின்ட்டு சொல்லி அவருடைய ஸ்டிக் இருக்குல்ல, அதாவது அவருடைய வாண்டு இருக்குல்ல, அந்த வாண்டை வச்சு நம்மளுடைய புல்மாவோட வயிற்றுக்கிட்ட வச்சு ஒரு ஸ்பெல்லை யூஸ் பண்ணுற. அப்படி அந்த ஸ்பெல்லை யூஸ் பண்ணதும் ஒரு பயங்கரமான ஒரு வெளிச்சம். இதை பார்த்து புல்மாவே சாக்குற, என்ன நடக்க போகுதுன்னு தெரியாமல் நம்ம எல்லாரும் முழித்தல்ல இருக்கிறோம். ஸோ ஆல்ரெடி இந்த எபிசோட் நீங்கள் பார்த்துருப்பீங்க. நம்மளுடைய புல்மா கையில் புல்லா, அதாவது நம்மளுடைய வெஜிடாவுடைய குழந்தைய எப்படியோ வெளியேற்றுற அப்படியே அவருடைய பவரை யூஸ் பண்ணி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் எடுத்து நம்மளுடைய புல்மா கையிலேயே கொடுத்துட்றாரு. ஸோ ஒரு வழியாக அந்த பிரச்சனை தீர்ந்துருச்சு. ஸோ குழந்தை வெளியே வந்ததுனால புல்மாவுக்கு இனி எந்த ஒரு இதுவும் இருக்காது. நம்ம வெஜிடாவுக்கும் இப்போ பெருசாக எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. ஸோ வெஜிடா இனிமே டோர்னமெண்ட் ஆஃப் பவரில் கண்டிப்பாக கலந்துக்கலாம் அப்படின்ற மாதிரி நம்மளுடைய வீ சொல்ல, ஸோ இப்போ நம்ம பென்னும் இவங்களுடைய டீமில் கலந்துக்கிட்டதுனால நம்ம பென்னுடைய வாட்சை பற்றி ஏதாவது க்ளூ கிடைக்குமா அப்படின்ட்டு நம்மளுடைய புல்மா இருக்காங்களா, அவங்க நம்ம பென்னுக்கிட்ட உங்கள் வாட்சை கழட்டி கொடுக்க முடியுமா அப்படின்ற மாதிரி கேட்க நம்ம பென்னு முடியாதுன்றா. அப்படி ஏன்னா உங்களுக்கே தெரியும் இந்த வாட்சை கழட்ட முடியாது. ஸோ இதோட இந்த ஒரு எபிசோடும் முடியுது. இந்த ஒரு எபிசோட் பிடிச்சிருந்தா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோ வரணும்னா இந்த வீடியோ கீழே ஆயிரம் லைக்ஸ் வந்தால் மட்டும்தான் அடுத்த வீடியோ கண்டினியூ ஆகும். Thanks for வாட்சிங். Tata, bye bye, see you soon.